ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா மே மாத ராசி பலனை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். மே மாதம் தொடங்கி பார்த்தீங்கன்னா 15 நாள் நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ மீதி இருக்கக்கூடிய கடைசி 15 நாட்களுக்கு மகரம் ராசி நேயர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைச்சிருக்கு அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. மகர ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எந்த மாதிரி மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு அப்படின்னு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்குங்க. ஸோ இந்த மே மாத கடைசி ராசி பலனில் மகர ராசி நேயர்களுக்கு எந்த மாதிரி பலன் கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் உங்களுடைய குடும்பத்தில் சில பிரச்சனைகள் வரலாங்க. அவற்றையெல்லாம் தீர்ப்பது உங்களுக்கு கொஞ்சம் கடினமானதாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அதையெல்லாம் சமாளித்து வர வேண்டிய சூழ்நிலைகள் உங்களுக்கு நிறையவே இருக்குங்க. அதே போல பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு உங்களுடைய தந்தையுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால மகர ராசி நேயர்கள் கொஞ்சம் அனுசரித்து போறது ரொம்பவே நல்லதா இருக்கலாங்க. உங்கள் இளைய உடன்பிறப்புடன் சில உறவுகளின் பிணக்குகள் வரலாங்க. அதே போல உங்களுடைய தாயின் ஆரோக்கியம் குறித்த கவலை உங்களுக்கு இருக்கலாங்க. பல வகையிலும் காணப்படும் பிரச்சனைகள் காரணமாக நீங்கள் மன உளைச்சலுக்கு ஆளாக நேரலாம். நீங்கள் பொறுப்புகளை தட்டி கழிக்க கூட வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. ஸோ அதன் காரணமாக மகர ராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் சில சர்ச்சைகளை சந்திக்க நேரிடலாம். பொறுமையுடன் செயல்படுவது இந்த நேரத்தில் மகர ராசி நேயர்களுக்கு நல்லதா இருக்குங்க. இந்த மாதம் உங்களுக்கு எதிரிகளால் தொல்லைகளை சந்திக்க நேரிடலாம். அதே போல பார்த்தீங்கன்னா நீங்க எந்த ஒரு சூழ்நிலையும் சந்திக்க தயாராக இருந்து கொள்ளுங்க. அதே போல நம்பிக்கையை கைவிடாம மகர ராசி நேயர்கள் இருக்கணுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்களுக்கு நேர்மறையாக செயல்படுவீங்க. மாதத்தின் பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிள்ளைகளுடன் சில தவறான புரிதல்கள் ஏற்படலாம். ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குழந்தைகளின் வளர்ச்சி மற்றும் முன்னேற்றத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அதே போல மகரம் ராசி நேயர்களுக்கு அவங்களுடைய குடும்ப உறவு, அவங்களுடைய காதல் வாழ்க்கையில எந்த மாதிரி மாற்றங்கள் நிகழும் அப்படின்றத தெரிந்து கொள்ளலாம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உறவுகளிடத்தில் கடுமையாக நடந்து கொள்ளலாம். அதாவது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேச்சில் கடுமை கொஞ்சம் இருக்குங்க. நீங்க ஏதாவது பேசணும்னு நினைச்சு அதை கொஞ்சம் கடுமையாகவே பேசுறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. உங்களுடைய குடும்பத்தின் மூத்த உறுப்பினர்கள் உங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியை கொண்டு வர முயற்சி செய்வாங்க. அதே போல அந்த முயற்சியை அவங்க மேற்கொண்டுட்டே இருப்பாங்க. உங்களுடைய கணவன் மனைவி இருவரும் பார்த்தீங்கன்னா பரஸ்பரம் அனுசரித்து செல்வது நல்லதுங்க.
கணவன் மனைவி ரெண்டு பேருமே இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அனுசரித்து போகிறது அவங்களுக்கு ரொம்பவே நல்லதாக இருக்குங்க. ஈகோ மற்றும் வாக்குவாதங்களை தவிர்ப்பது கணவன் மனைவிக்கிடையே நல்ல ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தாம இருக்குங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் ஏற்படாமல் இருக்கணும்னா கணவன் மனைவி இரண்டு பேரும் கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்பவே நல்லதாக இருக்குங்க. அதே போல பார்த்தீங்கன்னா மகர ராசி நேயர்கள் அதிக எதிர்பார்ப்புகள் ஏமாற்றத்தை அளிக்கலாங்க. நீங்க நிறைய எதிர்பார்ப்புகள் நினைத்து கொண்டே இருந்திருப்பீங்க. ஆனா அந்த எதிர்பார்ப்புகள் எல்லாமே உங்களை ஏமாற்றத்துல கொண்டு போய் விடலாங்க. அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுடைய துணையின் மீது ஆதிக்கம் செலுத்துவதை தவிருங்கள். அன்பும் அக்கறையும் குடும்பத்தில் மகிழ்ச்சியை கொண்டு வந்து சேர்க்குங்க. அதே போல நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்காம இருப்பது நல்லதுங்க. ஒரு சில இளைய வயதினர் பார்த்தீங்கன்னா மனதில் காதல் அரும்பு மலரலாம். ஏற்கனவே காதலில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய உறவில் குழப்பம் மற்றும் தவறான புரிதல்கள் இருக்குங்க. அடுத்ததாக மகரம் ராசி நேயர்களுடைய நிதிநிலை எப்படி இருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளுங்க. இந்த மாதம் உங்களுடைய நிதிநிலை சிறப்பாக இருக்குங்க. நீங்கள் கணிசமான பணத்தை சேமிப்பீர்கள். நீங்கள் அதிக வருமானம் ஈட்டும் வகையில் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்குங்க. வீடு வாங்கல் விற்கிற தொழிலில் இருப்பவர்கள் பார்த்தீங்கன்னா அதிக வருமானம் ஈட்ட முடியுங்க. இந்த மாதம் நீங்கள் முதலீடுகளை மேற்கொள்ள உகந்த காலமாக கண்டிப்பா உங்களுக்கு இருக்க போகுது. இந்த வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்தி கொள்வதன் மூலம் முதலீட்டின் முறையான வழிகளை நீங்க தேர்ந்தெடுக்கலாம். அதாவது நீண்ட காலத்திற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிதி ரீதியாக கண்டிப்பா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்குங்க. இந்த மாதம் உங்களுடைய கடன் பிரச்சனை எல்லாமே குறையலாம். அதாவது நீங்கள் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலைகளும் அதே மாதிரி ஏற்படவும் வாய்ப்பு இருக்கு. அதே போல பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்ப நபர்களின் தேவை கருதி நிறைய பணத்தை நீங்க செலவழிப்பீங்க. வருமானம் ஓட்டம் உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் சராசரியாக இருக்கிறதை விட அதிகமாக இருக்குங்க. ஸோ நீங்கள் பங்கு சந்தை, வர்த்தகம் மற்றும் ஊடகங்கள் மூலம் சம்பாதிக்கலாம். அடுத்ததாக மகர ராசி நேயர்களுடைய உத்தியோகம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளுங்க. உங்களுடைய உத்தியோகத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நீங்கள் சிறப்பாக செயலாற்றுவீர்கள். ஆனாலும் உங்களுடைய பணியிடத்துல சக ஊழியர்களுடன் வாக்குவாதங்கள் ஏற்படலாம். உத்தியோகம் மூலம் சீரான பணவரவு இருக்குங்க. இந்த மாதம் இரண்டாம் பகுதியில் பணியிடத்தில் மேல் அதிகாரிகளின் ஆதரவை நீங்க பெறலாங்க. பணியிடத்தில் உங்களுடைய கருத்து மற்றும் ஆலோசனைகளை நீங்க நிறையவே வழங்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க.
ஸோ அது வரவேற்கத்தக்க கூட இருக்கலாங்க. தொழில் செய்பவர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழிலில் புதிய உக்திகளை செய்யலாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா புதிய தொழில் தொடங்கலாம். நீங்கள் விவேகத்துடனும் புத்தி சாதுரியத்துடனும் செயல்பட வேண்டுங்க. புதிய வேலை தேடுபவர்களுக்கு திருப்தியான வேலை கிடைக்கலாம். அதே போல தொழிலை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்கள் தொழிலில் மறுமலர்ச்சி ஏற்படலாம். தொழில் வல்லுநர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆலோசனை மற்றும் வழிகாட்டும் முறைகள் வந்து உங்களுடைய திறனை வந்து நிறையவே காட்டுங்க. அதே போல உங்களுடைய தொழில் திறன் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா முன்னாடி இல்லாதது போல பெரிய அளவை எட்டும் அப்படின்னு சொல்லலாங்க. அடுத்ததாக மகர ராசியினுடைய தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதம் நீங்கள் உங்களுடைய தொழிலில் மாற்றங்களை காணலாங்க. ஒரு சிலர் புதிய தொழில் தொடங்கவும் வாய்ப்பு இருக்கு. புதிய உத்திகள் மூலம் உங்களுடைய ஆர்டர்கள் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கையும் உயருங்க. பங்குச்சந்தை மூலம் ஆதாயம் காண்பீர்கள். கூட்டு தொழில் சிறப்பாக இருக்குங்க. அதன் மூலம் பார்த்தீங்கன்னா நல்ல லாபம் காண்பீர்கள். இந்த மாதம் தொழிலில் ஸ்திரத்தன்மை காண முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. தொழில் விரிவாக்கத்தை சிறிது தள்ளி போடுவது நல்லதுங்க. வணிக தேவைகளை ஆதரிக்க பண புழக்கத்தை மேம்படுத்துவது இந்த மாதம் உங்களின் ஆர்வமாக கண்டிப்பா இருக்க போகுது. உங்களுடைய தொழிலுக்கு சாதகமான முறையில் பார்த்தீங்கன்னா அரசாங்க விதிமுறைகள் இருக்கலாங்க. மாறி வரும் வணிக சூழலுக்கு ஏற்றவாறு வணிக செயல்முறைகளை மாற்றியமைக்க வேண்டுங்க. போட்டியாளர்கள் மற்றும் எதிரிகளை உறுதியாக சமாளிக்க வேண்டிய சூழ்நிலைகளும் உண்டாகலாம். அரசாங்க அதிகாரிகளுடன் உறவுகள் மேம்படும். பங்குதாரர்களின் ஆதரவு இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதிகாரிகளுடன் இருந்த பிரச்சனைகளும் இந்த மாதத்தில் சுமூகமாக தீர்க்கப்படும். வியாபாரத்தில் கடன்களை பெறுவதும் கடன் தொகையை பயன்படுத்துவதும் உகந்த அளவில் இருக்க போகுது. அடுத்ததாக மகர ராசி நேயர்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதம் உங்களுடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கலாங்க. உடன் பிறந்தவர்கள் மற்றும் பிள்ளைகளின் உடல்நிலையில் சற்று கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். மருத்துவமனைகள் மற்றும் குழந்தைகளின் மருந்துகளுக்கான செலவுகள் வருங்க. அதாவது செலவுகள் அதிகரிக்கக்கூடிய நாட்களா இந்த நாட்கள் உங்களுக்கு இருக்க போகுது. மனைவி மற்றும் தாயாரின் ஆரோக்கியம் மேம்படும். இந்த காலகட்டத்தில் கால் சம்பந்தமான காயங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அடுத்ததாக மகரம் ராசியில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அவங்க வாழ்க்கையில எந்த மாதிரி மாற்றங்கள் இருக்கு அப்படின்னு தெரிந்து கொள்ளுங்க. இந்த மாதம் மாணவர்கள் சிறப்பாக கல்வியில் பயிலலாம். அதாவது மாணவர்கள் தாங்கள் விரும்பும் கல்வி நிறுவனங்களில் சேர்க்கை கண்டிப்பா கிடைக்குங்க.
வெளிநாடு சென்று படிக்க நினைக்கும் மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அவங்களுடைய எண்ணங்கள் கண்டிப்பா நிறைவேறும். பற்கள், எலும்பு, மூட்டுகள் மற்றும் கால்கள் தொடர்பான உபாதைகள் ஏற்படலாம். இருப்பினும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் நடத்தப்படும் போட்டித் தேர்வுகளில் மாதத்தின் தொடக்கத்தில் சில தடைகளுக்கு பிறகு தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல மகர ராசி நேயர்களுக்கு மே மாத கடைசி மாத ராசி பலன் எப்படிப்பட்ட பலனை கொடுத்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க. மேலும் இது போல புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. Thank you.